நண்பர்களே, எங்களோட 55 மாதங்களும் மற்றவங்களோட 55 ஆண்டுக்கால ஆட்சியும் நிர்வாக ரீதியா இருவேறுபட்ட அணுகுமுறைகளை உங்க முன்னால அளிச்சிருக்கு. அவங்க ஒப்புக்கு வேலை பார்த்தாங்க, நாங்க ஒட்டுமொத்தமா வேலை பார்க்கிறோம். எல்லா விஷயங்கள்லையும் பெயரளவு மட்டுமே ஈடுபடுவாங்க. இதை நான் விரிவா சொல்றேன். இந்தியா ஏழ்மைக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒப்புக்கு ஒரு கோஷத்தை அளிச்சாங்க, ஏழ்மையை அகற்றுவோம்னு. எப்படி இந்த இலக்கை அடைவோங்கிறதுக்கான வழிமுறை விளக்கப்படவும் இல்லை. ஏழ்மை அகற்ற எந்த ஒரு முயற்சியிலையும் அவங்க ஈடுபடவும் இல்லை. ஆனா அவங்க ஒவ்வொரு இடமா போய் ஏழ்மை அகற்றுவோம் ஏழ்மை அகற்றுவோம்னு வெத்து கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா நிதிசார் உள்ளடக்கல் விஷயத்துல முனைஞ்சு வேலை செய்யணும்னு தெரிஞ்சிருந்துச்சு. அதை அடைய அவங்க வங்கிகள் தேசியமயமாக்கல்ங்கிற பெயரளவு நடவடிக்கையில ஈடுபட்டாங்க. இதை இவங்க ஏழைகள் பெயரால செஞ்சாங்கன்னாலும் செஞ்சோன்னு சொல்லிக்கிட்டாலும் வங்கிகளோட கதவுகள் ஏழைகளுக்காக திறக்கப்பட்டுச்சான்னு யாருமே சரி பார்க்கல. அதே போல ஒரே பதவி ஒரே ஓய்வூதியத்தையே எடுத்துக்கோமே. ஒரு 40 ஆண்டுக்கால கோரிக்கையை கிடப்புல போட்டிருந்தாங்க. ஆனா 2014ஆம் ஆண்டு அவங்களோட பட்ஜெட்டில் ஒப்புக்கு ஒரு 500 கோடி ரூபாய்கள் கண்துடைப்பா சேர்க்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு நல்லா தெரியும் இது தேவைப்படும் தொகையில ஒரு சிறு பங்கு கூட இல்லைங்கிற விஷயம். இதுலையும் இங்கேயும் ஏமாத்து வேலை. மேலும் தேர்தல்கள் நெருங்கி வந்துகிட்டு இருந்துச்சு. 14க்கு முன்னால அவங்க தேர்தல் கோஷம் என்ன? எரிவாயு சிலிண்டர் எண்ணிக்கையை 9லிருந்து 12 அதிகரிப்பது. கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. இத்தனை பெரிய தேசிய கட்சி, பல ஆண்டுகளா ஆட்சி செஞ்ச கட்சி, தேர்தல்களை எதிர்கொள்ள எத்தனை இறங்கி 9லிருந்து 12 சிலிண்டர்கள் தருவோன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி கண் துடைப்பு வேஷங்கள்லையும் கோஷங்கள்லையும் ஈடுபடுறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஒரு வேலை செய்யப்படணும்னு சொன்னா அது முழுமையா செய்யப்படணும், ஒப்புக்கு செய்யப்படக்கூடாது. அதனால தான் எங்களோட எல்லா முனைப்புகளும் 100% குறிக்கோளா கொண்டு செயல்படுது. ஜன்தன், அனைவருக்குமான நிதிசார் உள்ளடக்கலும் வங்கி சேவைகளும், அனைவருக்குமான வீட்டு வசதி, 2022க்குள்ளாக அனைவருக்கும் வசிக்க ஒரு வீடு. மேலும் நாங்க இந்த திசையில குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைஞ்சுக்கிட்டே இருக்கோம். 1.5 கோடி எண்ணிக்கையிலான வீடுகள் ஏற்கனவே கட்டப்பட்டாச்சு. கடந்த காலத்தோட ஒப்பிடும்போது வெறும் 25 லட்சம் வீடுகள் தான் யூபிஏ அரசால உருவாக்கப்பட்டுச்சு.
அனைவருக்குமான உடல்நல பராமரிப்பு, ஆயுஷ்மான் பாரதம். எந்த இந்தியருக்கும் உணவும் சகாயமான உடல்நல பராமரிப்பும் கிடைக்காம இருக்கக்கூடாது. இந்த திட்டத்தால் 50 கோடி இந்தியர்கள் பயனடைவாங்க. ஒரு பதவி ஒரே ஓய்வூதியம். அவங்க ஒதுக்கின 500 கோடிகளை பாருங்க, நாங்க ஒதுக்கி இருக்கிற 35,000 கோடி ரூபாய்களோட ஒப்பிடுங்க. இந்த தொகையைத்தான் ஒரே பதவி ஒரே ஓய்வூதியப்படி என்டிஏ அரசு கொடுத்துச்சு. உஜ்வலா திட்டம் 9லிருந்து 12 சிலிண்டர்கள் இவங்க ஆசை வார்த்தை சொல்லிட்டு இருந்த போது புகையில்லா சமையலறைகளை கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு கொடுக்கிற வேலையில ஈடுபட்டிருக்கோம். அனைவருக்குமான மின்சாரம், நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வீட்லையும் மின்சாரம் இருக்கணும். 18,000 கிராமங்கள் இருள மூழ்கி இருந்துச்சு. 70 ஆண்டு காலமா இந்த நிலைமை. இப்ப இங்க மின்சாரம் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இப்ப கவனம் முழுக்க வீடுகளுக்கு மின்சாரத்தை கொண்டு சேர்க்கறதுல தான் இருக்கு. இப்ப நீங்களே பார்க்கலாம், நாங்க முழுமுனைப்போட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேகமும் அதிகம், வீச்சும் அதிகம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். சிலருக்கு மட்டுமே உரித்தானதா இருக்கக்கூடாது. ஒப்புக்கு பூச்சி வேலை பார்த்ததெல்லாம் போதும். முழுமையான மாற்றத்துக்கான வேலை இப்ப பிறந்தாச்சு. முன்னேற்றத்தின் பலன்கள் ஒவ்வொரு குடிமகனையும் சென்று அடையணும்.